ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balajiயின் பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ சங்கர் மகாராஜுடைய சரித்திரத்துல போன காணொலியிலிருந்து பூனேவில் மகாராஜ் செய்த லீலைகள் மற்றும் அற்புதங்களை கேட்டு தெரிஞ்சுன்னு வரோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொலியிலையும் மகாராஜுடைய பூனே லீலைகளை தொடர்ந்து கேட்க போறோம். மெஹந்தலே தம்பதியான ராவ் சாஹேப் மற்றும் தாய் சாஹேப் அவர்களுக்கு மகாராஜ் எப்படி அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். ராவ் சாஹேபின் மனைவியான தாய் சாஹேப் மகாராஜை அன்னைக்கு தான் முதல் முதலா சந்திக்க போறா. எப்பொழுதும் போல தன்னுடைய கணவன் யாரோ ஒரு துறவியை பார்க்கறதுக்கு தன்னை கூட்டின்னு போறார் அப்படிங்கிற ஒரு விருப்பமே இல்லாம அவ மகாராஜை போய் அன்னைக்கு சந்திக்கிறா. மகாராஜ் அவளுடைய கண்களை உத்து பார்த்துட்டே இருக்கார். இவளும் மகாராஜுடைய கண்களே பார்த்துட்டு இருக்கா. இப்போ கொஞ்ச நேரத்துல அவ சமாதி நிலைக்கு போயிடுறா. அதாவது இங்க மகாராஜ் என்ன பண்றார் அப்படின்னா அவளுக்கு நேத்திர தீட்சை கொடுத்துடுறார். கொஞ்ச நேரம் கழிச்சு மகாராஜ் தன்னுடைய மோதிர விரலால அவளுடைய தொண்டையை போய் தொடுறார். தொட்ட உடனே அவளுடைய உடல் தெய்வீக அதிர்வலைகளால நிரம்பப்பட்டு அப்படியே ஆட ஆரம்பிக்கிறது. அவளுடைய கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டுறது. உடனே அவ தியானேஸ்வர் மகாராஜ் எழுதின ஒரு அபங் பாடலை பாட ஆரம்பிக்கிறா. அந்த பாடல் அவளுக்கு இது வரைக்கும் தெரியவே தெரியாது. அன்னைக்குதான் அவ அதை பாடுறா. அந்த அபங்க பாடலை விராகினி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் இந்த உலக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் இப்போது அதை விட்டு பிரிய விரும்பல, ஆனா இது ரொம்ப எனக்கு வலி தரும் வேதனையாக இருக்கிறது. ஓ குருவே, கன்றை உன்னுடைய அரவணைப்பிலிருந்து தள்ளி வைக்காதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் வர மாதிரியான பாடல். அவ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த பாடலை பாடிண்டே இருக்கா. மகாராஜ் அவளை தொட்ட உடனே அவளுடைய எண்ணங்கள், அவளுடைய வாழ்க்கை எல்லாமே டோட்டலா மாறி போச்சு. அவ ஜனாபாய், மீராபாய் மாதிரியான ஒரு தெய்வீக பெண்மணிகளுடைய நிலைக்கு போயிடுறா. அவ கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னுடைய சமாதி நிலையிலேருந்து வெளியில வரா. வந்ததுக்கு அப்புறம் கண்ணை திறந்து பாக்குறா. அப்ப பார்த்தா அவளுக்கு எழுத்தாப்புல மகாராஜ் உட்கார்ந்துட்டு இருக்கார். மகாராஜ் அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்த ராவ் சாஹேபோட தொடைய வேகமா தட்டி, நான் இந்த குழந்தைய சாப்பிட்டுட்டேன், நான் இந்த குழந்தைய சாப்பிட்டு முழுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆட ஆரம்பிக்கிறார். அவரும் ஒரு சமாதி நிலையில, ஒரு உற்சாகமான ஒரு நிலையில அப்படியே ஆடுறார். ஆடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சாதாரண நிலைக்கு வர்றார். வந்ததுக்கு அப்புறமாக அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறார். இங்க தாய் சாஹேபும் மகாராஜும் முதல் முதலாக சந்திக்கிறார்கள். சந்தித்த அந்த நொடியே மகாராஜ் அவளுக்கு தீட்சை கொடுத்துடுறார். அவளுடைய பூர்வ ஜென்ம பலன்களால அவளுக்கு இந்த தீட்சை கிடைக்கிறது. இந்த தீட்சை கிடைச்ச உடனேயே அவ ஏற்கனவே பூர்வ ஜென்மத்துல படிச்சிருந்திருக்கலாம், அந்த தியானேஸ்வரியுடைய வரிகள் எல்லாம் அவளுக்குள்ளிருந்து தானா வர ஆரம்பிக்கிறது. அவளுடைய நிலை முற்றிலுமாக மாறி அவ ஒரு தெய்வீக பெண்மணியாக மாறி போயிடுறா. இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி. இந்த மெஹந்தலே தம்பதி எப்போதும் போல அவர்கள் வந்து இந்த தியானேஸ்வரியோட பிரவச்சனத்துக்கெல்லாம் போவாங்க இல்லையா, அன்னைக்கு குறிப்பிட்ட நாள் தாதா மகாராஜ் சட்டர்கர் அப்படிங்கிறவர் தியானேஸ்வரி பிரவச்சனம் நடத்தினார். அதுல கலந்துக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் போயிருந்தாங்க. தாதா மகாராஜ் ரொம்ப ஒரு உற்சாகமான நிலையில ஆன்மீக மழையில மூழ்கி அந்த தியானேஸ்வரிய பிரவச்சனம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த தாதா மகாராஜ் என்ன பண்ணார்னா, தான் கையில வச்சுட்டு இருந்த தியானேஸ்வரிய புத்தகத்தை எடுத்துன்னு வந்து நேரா இந்த தாய் சாஹேப் கிட்ட கொண்டு வந்து கொடுத்து, அதுல இருக்கிற ஒரு முதலாவது மற்றும் 12வது அத்தியாயங்கள்ல இருந்து சில ஸ்லோகங்களை எடுத்து படிக்க சொன்னார். அவளும் இந்த ஸ்லோகங்களை எடுத்து படிச்சா. படிச்ச உடனே, இனி வரும் காலங்கள்ல நீ தான் தியானேஸ்வரிய பிரவச்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டதும் அவளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறது. என்னன்னா, அவளுக்கு தியானேஸ்வரி சுத்தமா தெரியவே தெரியாது. அதுவும் பிரவச்சனம் பண்ற அளவுக்கு அந்த தியானேஸ்வரியில அவளுக்கு வந்து பரிச்சயம் சுத்தமாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த தாதா மகாராஜ் தன்னை வந்து தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிறது அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்கா. ஆனா அவர்கிட்ட எதுவும் மறுப்பு சொல்ல முடியல. சரி மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த அந்த தியானேஸ்வரி புத்தகத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறா. இரவு தூங்குறா. தூங்குறப்ப அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல பார்வதி தேவியும் அவளுடைய மகனான கணபதியும் கனவுல வராங்க. பார்வதி தேவி உடல் முழுவதும் நகையெல்லாம் அணிஞ்சுண்டு ஒரு தகதகக்கிற மேனியோட பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உருவத்தோட காட்சி தரா. கணபதி அவளை அன்போட அரவணைச்சுண்டு அவளை எடுத்து தன்னுடைய மடியில ஒரு குழந்தை மாதிரி உட்கார வச்சுண்டு அவள் மேல ஒரு அன்பு செலுத்துறார். அவளுடைய உள்ளத்திலிருந்து அபரிமிதமான அன்பு அலைகள் அப்போ எழும்புறது. அவ ரொம்ப ஆனந்தமா இருக்கா. அப்புறம் கணபதி என்ன பண்றார் அப்படின்னா, மகாராஜ் அவளுடைய தொண்டையில எங்க தொட்டு அவளுக்கு தீட்சை கொடுத்தாரோ அதே இடத்துல தன்னுடைய தும்பிக்கையால தொட்டு அவளுக்கு தீட்சை கொடுக்கிறார். அந்த நிமிஷத்துல அவளுக்கு ஒரு தியானேஸ்வரியுடைய ஸ்லோகங்கள் எல்லாம் நினைவுக்கு வந்துட்டே இருக்கு. அவ காதுல கேட்கறது. அதோட அந்த கனவு முடிஞ்சு போயிடுறது. கண் முழிச்சு பார்க்கறா. அந்த ஸ்லோகங்கள் அவளுக்கு சுத்தமா மறக்கவே இல்லை. தன்கிட்ட இருந்த தியானேஸ்வரி புத்தகத்தை எடுத்து ஓபன் பண்ணி பார்க்கறா. அது பார்த்தானா 17வது அத்தியாயத்துல இருக்கிற முதல் 2 ஸ்லோகங்கள் தான் அந்த ஸ்லோகங்கள். அந்த ஸ்லோகங்கள் மூலமாக அவளுக்கு நாத் தீட்சை அளிக்கப்பட்டது அப்படிங்கிறது அவளுக்கு புரிஞ்சுது. அந்த ஸ்லோகங்களுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஓ குருவே, நான் உங்களை வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய மாயைதான் உருவங்களாக உள்ளன. நீங்கள்தான் அனைத்து வஸ்துக்களுக்கும் தலைவர். வாழ்க்கை என்னும் சிறையில் அடைபட்டிருக்கும் ஆன்மாவானது மூன்று குணங்களுக்குள் மாட்டிக்கொண்டுள்ளது. சம்பு, உங்களால் தான் அதற்கு விடுதலை அளிக்க முடியும். உங்களை நினைவுபடுத்தி கொண்டாலே எங்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும் அப்படிங்கிறதான் அந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம். சிவனுடைய பேரான சம்போ அப்படின்னு இங்க யாரை சொல்றாங்கன்னா சங்கர் மகாராஜ தான் சொல்றாங்க. அவளுடைய மனது மாயையினால் கட்டுப்பட்டுள்ளது. இந்த கனவு மூலமாகவும் இந்த தீட்சை மூலமாகவும் மகாராஜ் விடுவிச்சிருக்கார் அப்படிங்கிறது அவளுக்கு புரிஞ்சுது. இந்த நிகழ்வுக்கு அப்புறமாக தாய் சாஹேபும் ராவ் சாஹேபும் மும்பையை விட்டு கிளம்பி பூனேவுக்கு வந்து செட்டில் ஆயிடுறாங்க. பூனேல இருக்கிற மெஹந்தலைவாடா அப்படிங்கிற அவர்களுடைய வீட்டுல அவர்களுடைய ஆன்மீக பணி தொடங்க ஆரம்பிக்கிறது. மெஹந்தலைவாடால தொடர்ந்து நிறைய பிரவச்சனங்கள், பஜனை, கீர்த்தனை போன்ற நிகழ்ச்சிகள் நடந்துட்டே இருக்கும். மெஹந்தலைவாடா அப்படின்னாலே அங்க பூனேல இருக்கிற ஜனங்க எல்லாருக்குமே அது ஒரு புண்ணியமான இடம். யாருக்காவது கஷ்டம் அப்படின்னு வந்தா உடனே எல்லாரும் கிளம்பி மெஹந்தலைவாடாக்கு போனா தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து ஒரு புனிதம் வாய்ந்த இடமாக மாறி போச்சு. தினமும் அந்த இடத்துக்கு பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்க நடக்கிற ஆன்மீக பணியில தன்னை ஈடுபடுத்தினாங்க. ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி 1945ஆம் ஆண்டு நடந்ததாக குறிப்பிடப்படுறது. மகாராஜுடைய ஒரு அத்தியந்த பக்தர் மெஹந்தலைவாடால நடக்கிற ஒரு பிரவச்சனத்துக்கு போயிருந்திருக்கார். அவர் கண்ட ஒரு காட்சியை இப்படி இவ்வாறு விவரிச்சிருக்கார். அதாவது தாய் சாஹேப் அன்னைக்கு ஒரு பிரவச்சனம் நடத்திட்டு இருந்தாங்களாம். நிகழ்ச்சி வந்து மாடியில நடந்துட்டு இருந்திருக்கு. மகாராஜ் படியில ஏறி அந்த பிரவச்சனத்துல கலந்துக்கிறதுக்காக வரார். தாய் சாஹேப் உட்கார்ந்துட்டு பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கா. மகாராஜ் அப்படியே ஒரு குழந்தை மாதிரி நடந்து வந்து தாய் சாஹேபுடைய மடியில உட்காந்துக்கிறாராம். அது உடனே தாய் சாஹேப் அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள்லாம் செஞ்சு அவரை வந்து நமஸ்காரம் பண்றா. உடனே மகாராஜ் அங்க பக்கத்துல போட்டிருக்கிற ஒரு அவருக்கான ஆசனம் அங்க போய் அப்படியே உட்காந்துக்கிறார். அந்த நேரத்துல அந்த பக்தர் அப்பதான் முதல் முதலாக மகாராஜை பாக்குறார். அவருடைய உடல்ல அவ்வளவு கோணல்கள் நெளிவுகள்லாம் இருக்காம். இவ்வளோ ஒரு கோணல்கள்லாம் இருக்கே, இவரால எப்படி நடந்து வர முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆச்சரியமா இருந்திருக்கு. அது நம்ம ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருக்கோம், மகாராஜா வந்து அஷ்டவக்கரரோட நம்ம கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கோம். அந்த அளவுக்கு அவருடைய உடல்ல அவ்வளோ ஒரு ஊனம் இருந்திருக்கு. ஆனாலும் மகாராஜ் அதை பத்தி துளி கூட கவலைப்படாம இருந்திருக்கார் அப்படிங்கிறத இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாம இவரால எப்படி அந்த படியில ஏறி வர முடிஞ்சது அப்படிங்கிறது கூட அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. தாய் சாஹேப் மற்றும் ராவ் சாஹேப கோகுலாஷ்டமி விழா கொண்டாடணும் அப்படின்னு மகாராஜ் சொல்லி இருந்தார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோகுலாஷ்டமிங்கிறது பகவான் கிருஷ்ணருடைய பிறந்த நாள். இந்த கோகுலாஷ்டமிக்கு 8 நாட்களுக்கு முன்னாடியிலிருந்து அவர்கள் கோகுலாஷ்டமி விழாவை கொண்டாடுவார்கள். அந்த விழால பலாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அந்த விழா சிறப்பாக அந்த மெஹந்தலே வாடால நடக்கும். அந்த கோகுலாஷ்டமி கொண்டாட்டங்கள் போது தினமும் சாயந்தரம் 6:30 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் தாய் சாஹிப் தியானேஸ்வரி பிரவச்சனம் நிகழ்த்துவாங்க. அப்படி நடக்கும் பொழுது ஒரு சில நாள் தாய் சாஹேபுடைய வாயிலிருந்து வெள்ளை நிறத்துல ஒரு புகை வெளிப்படுமா. அந்த வெள்ளை நிறத்துல புகை வெளிவந்தது அப்படின்னா அங்க எழுத்தாப்புல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு தாய் சாஹேப் மூலமாக சங்கர் மகாராஜ் சில விஷயங்களை சொல்றார் அப்படிங்கிற மாதிரி தெரியுமா எல்லாருக்கும். அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய அந்த துணி எல்லாமே வேறு விதமாக மாறி அவர்களுக்கு தாய் சாஹேப் மூலமாக மகாராஜ் சில விஷயங்களை புரிய வைப்பாராம். அவர்களோட வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவு கொடுக்கிற மாதிரியான விஷயங்களை தாய் சாஹேப் மூலமாக பேசுவார்களாம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாராஜுக்கு வந்து திக்கி திக்கி பேசுற தன்மை இருந்ததுனால மகாராஜ்னால பிரவச்சனங்கள் கொடுக்க முடியாது. தாய் சாஹேப அவர் ஒரு கருவியாக உபயோகித்து கொண்டு அவர் மூலமாக மகாராஜ் பேசுவார் அப்படிங்கிறது தான் அவருடைய பக்தர்கள் எல்லாரும் அனுபவிச்ச ஒரு விஷயம். அது மகாராஜ் எவ்வளவு ஒரு உன்னதமான தன்மைக்கு தாய் சாஹேபு கொண்டு போயிருக்காருன்னு பாருங்க. அதாவது ஆன்மீகத்திலேயே துளி கூட நாட்டம் இல்லாத ஒரு பெண்மணிக்கு தீட்சை கொடுத்து அவளை பிரவச்சனங்கள் செய்ய வச்சதோட மட்டுமல்லாம அவ மூலமாகவே இவரும் பேசியிருக்கார் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட அற்புதம் இல்லையா? அடுத்ததாக ஒரு கோகுலாஷ்டமி விழால தாய் சாஹேபுக்கு நடந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த ஒரு குறிப்பிட்ட ஆண்டு நடந்த கோகுலாஷ்டமி விழாவுக்கு அப்பா சாஹேப் அப்படின்னு ஒரு மகான் வருகை புரிஞ்சிருந்தார். அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாமே பாக்குறதுக்கு சங்கர் மகாராஜ் போலவே இருந்தது. அவர் எங்க சங்கர் மகாராஜ் போய் உட்கார்ந்துப்பாரோ அதே இடத்துல போய் உட்கார்ந்துட்டார். சங்கர் மகாராஜுக்கு கொடுக்கற மாதிரியே உங்களுக்கு டீ வேணுமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. ஆனா அவர் டீ குடிக்கல, அதுக்கு பதிலா தண்ணி மட்டும் குடிச்சார். நேரா தாய் சாஹேபை பார்த்து தியானேஸ்வரியில இருக்கிற 17வது அத்தியாயத்துல இருக்கிற ஸ்லோகங்களை படிக்க ஆரம்பி அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு நான் இங்க நினைவுபடுத்துறேன், ஒரு கனவுல கணபதி மூலமாக அவளுக்கு தீட்சை கொடுக்கப்பட்ட பொழுது இதே 17வது அத்தியாயத்துல இருக்கிற 2 ஸ்லோகங்கள் தான் அவ காதுல ஒலிச்சுட்டே இருந்தது இல்லையா? அதே மாதிரி நிகழ்ச்சி அன்னைக்கும் நடந்தது. அவ அந்த 2 ஸ்லோகங்களை படிச்சு முடிச்ச உடனேயே மகாராஜ் எப்படி அவளுடைய தொண்டையில தன்னுடைய மோதிர விரலால தொட்டு தீட்சை அளித்தாரோ, இந்த அப்பா சாஹேப் அப்படிங்கிற அந்த மகானும் அவளுடைய தொண்டையில தொட்டு தீட்சை அளிச்சார். அது மட்டும் இல்லாம அங்க பக்கத்துல எரிஞ்சுட்டு இருந்த ஊதுபத்தியை எடுத்து நேரா அவளுடைய ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுற அவளுடைய மூன்றாவது கண் இருக்கும் அந்த சக்கரத்துல தொடுறார். அதாவது அவளுக்கு இத்தனை நாள் வரைக்கும் தொண்டைக்கான தீட்சை, அதாவது தொண்டையில இருக்கும் சக்கரமான விசுத்தி சக்கரத்துடைய தீட்சை அளிக்கப்பட்டது. அந்த தீட்சை கிடைச்சதுனாலதான் அவளால தியானேஸ்வரிய எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் எல்லாருக்கும் சொல்ல முடிஞ்சது. அடுத்ததாக மூன்றாவது கண் என்று சொல்லப்படும் ஞானக்கண்ணுடைய ஞானத்துடைய தீட்சை அவளுக்கு அன்னைக்கு கொடுக்கப்படுறது. அந்த ஞானக்கண் திறந்தது அப்படின்னா அவளுடைய ஞான பாதை திறக்கப்படும். அன்னைக்கு அவளுக்கு ஆக்ஞா சக்கர தீட்சை கொடுக்கப்பட்டது. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அன்னைக்கு வந்திருந்தது அப்பா சாஹேப் அப்படிங்கிற மகான். அவரும் நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் தான். ஆனா அவர் நடந்துட்ட விதம், அவருடைய நடை உடை பாவனை எல்லாமே சங்கர் மகாராஜை ஒத்து இருந்ததுனால சங்கர் மகாராஜ் தான் அப்பா சாஹேப் மூலமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இங்க புரிஞ்சுது. அதாவது இந்த நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் யாரு வேணாலும் யார் மூலமாகவும் இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி அன்னைக்கு நடந்தது. அதாவது நவநாதர்கள் ஒரு விலங்கா கூட உருவம் எடுத்துக்கொண்டு நமக்கு தீட்சை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுட்டா மட்டும்தான் இது வந்திருக்கிறது நவநாதர்கள் இந்த வேஷத்துல அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதாவது அன்னைக்கு சங்கர் மகாராஜ் தான் தாய் சாஹேபுக்கு தீட்சை கொடுத்தார். ஆனா அப்பா சாஹேப் மூலமாக. இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா அவளுடைய ஆன்மீக பாதை வேறு மாதிரியாக மாறி அவளுக்கு பலவிதமான அற்புதங்கள் தொடர்ந்து நடந்து வந்தது. இந்த மெஹந்தலே வாடா அப்படிங்கிற அந்த இடம் மிகவும் புண்ணியம் செய்த இடம். மகாராஜ் பல்லாயிரம் தடவை அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அங்க நடந்த கீர்த்தனைகள் மற்றும் பிரவச்சனங்களை அவர் உட்கார்ந்து கேட்டு ரசிச்சிருக்க. அந்த இடத்துல பல மக்களுக்கு ஆறுதலும் ஆன்மீக முன்னேற்றமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஒரு நாள் அந்த இடத்துல சிவனை பத்தின ஒரு பிரவச்சனம் நடந்துட்டு இருந்தப்ப மகாராஜ் அங்க உட்கார்ந்துட்டு இருந்தார். அதை கேட்டு அவர் அந்த ஆனந்த பெருக்குல எழுந்து சிவனை போலவே தாண்டவம் ஆட ஆரம்பிச்சாராம். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் அந்த இடத்துல நடந்திருக்கு. சிவ நடனத்தை நானா பண்டிட் அப்படின்னு ஒருத்தர் நேர்ல பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டு சொன்னதாக அவருடைய பக்தர்கள் சொல்வார்கள். இந்த கோகுலாஷ்டமி விழா 1972 வரைக்கும் தொடர்ந்து 32 ஆண்டுகள் நடந்து வந்தது. ராவ் சாஹேப் மெஹந்தலே 1958 சங்கர் மகாராஜுடன் ஐக்கியமானார். தாய் சாஹேப் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுதான் அவங்க இறந்து போனாங்க. அவர்கள் இருவருக்கும் குமுத் அப்படின்னு ஒரு மகள் இருந்தா. அவளும் திருமணமாகி வேற இடத்திற்கு போனதுக்கு அப்புறமாக இந்த மெஹந்தலே வாடா சரியாக பராமரிக்கப்படாமல் இருந்தது. மகாராஜுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால மட்டும்தான் இந்த மெஹந்தலே தம்பதியுடைய வாழ்க்கை மிகவும் புனிதமான வாழ்க்கையாக மாறியது அப்படிங்கிறது கண்டிப்பான உண்மை. அந்த மெஹந்தலே வாடா அப்படிங்கிற இடமும் புனிதம் வாய்ந்த இடமாக மாறியது.
அந்த புனிதம் வாய்ந்த இடம் மூலமாக பலருடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மகாராஜ் ஏற்படுத்தி கொடுத்தார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நவநாதர்களை பத்தின ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இந்த நவநாதர்கள் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னார் ஸ்தூல ரூபத்துல இருந்திருக்காங்க. ஆனா அவர்கள் இப்போ வரைக்கும் சிரஞ்சீவிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் அவர்களுடைய பக்தர்கள் நம்புறாங்க. அந்த நவநாதர்கள் எந்த ரூபத்துல வேணாலும் நம் முன் காட்சி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மகான்கள். அவர்களை துதித்து இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். ஏன் அப்படின்னா சங்கர் மகாராஜும் நாத் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவர்களை துதித்து இந்த காணொலியை முடிக்கிறேன். சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும். தொடர்ந்து அடுத்த காணொலியில் மகாராஜ் புனேவில் வேறு பக்தரின் வீட்டில் செய்த லீலைகளை தொடர்ந்து கேட்கலாம். நன்றி.